ஜயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாயி. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தத்தினுடைய ஸ்லோக நம்பர் நூறு, நூற்றி ஒன்று மற்றும் நூற்றி ரெண்டு, இது தொடர் வரிசையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கிஷ்கிந்தா காண்டம்னு எடுத்துனோம்னாக்கா இந்த ஸ்லோகங்களானது பனிரெண்டு, பதிமூணு, பதினான்குன்னு சொல்லக்கூடிய வரிசையில இருந்துருக்கு. சென்ற வகுப்புல நம்ம பார்த்து முடிச்ச கடைசி ஸ்லோகம் என்ன? பானேன வாலினம் ராமோ வித்வா பூமௌ ஞபாதயத் சோபி ராம இதி ஞாத்வா தேகம் தியக்த்வா திவம் யயௌ அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை பார்த்து முடிச்சிருந்தோம். அதற்கு என்ன அர்த்தம்? பானேன வாலினம் ராமஹா வித்வா பூமௌ ஞபாதயத்து. அந்த சுக்ரீவனுக்கும் வாலிக்கும் இடையே யுத்தமானது நடந்துட்டு இருந்தது. அப்போ ராமர் என்ன பண்றார்? தன்னுடைய பானத்தினால மறைந்திருந்து வாலியை வீழ்த்தி கீழே விழச் செய்தார். அதன் பிறகு என்ன நடந்தது? சோபி ராம இதி ஞாத்வா தேகம் தெக்த்வா திவம் யயௌ. கடைசி காலத்துல ராமர் அவரால்தான் இது நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஞாத்வா புரிஞ்சுண்டு தேகம் தெக்த்வா திவம் யயௌ, தன்னுடைய சரீரத்தை விட்டு சொர்க்கத்தை அடைந்தான். யாரு? வாலி அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் மூன்று ஸ்லோகங்களை பார்க்க போறோம். அந்த வாலியினுடைய மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நாம இந்த ஸ்லோகங்கள் மூலமா தெரிஞ்சுக்க போறோம். அந்த ரீதியில பாருங்க, ஸ்லோக நம்பர் ஹண்ட்ரட், நூறாவது ஸ்லோகம் இது. சதஸ்லோகேன பண்டிதகான்னு சொல்றது ஒரு ஸ்லோகமானது. நூறு ஸ்லோகங்கள் யாருக்கு தெரியுறதோ அவன் பண்டிதன் அப்படிங்கிற மாதிரி சுபாஷிதத்துல சொல்லியிருக்கான். அந்த ரீதியில நம்ம நூறாவது ஸ்லோகத்தை வாசிக்க போறோம். என்ன அந்த நூறாவது ஸ்லோகம்? இது கிஷ்கிந்தா காண்டத்துல இருக்கக்கூடிய பன்னிரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில ராமோதந்தத்தினுடைய நூறாவது ஸ்லோகம், மூல ஸ்லோகா. பశ్చాత్తபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாஸ்ய ரகூத்தமஹா வானராணாம் அதிபதிம் சகாராஸ்ருத வத்சலஹா. பశ్చాத் தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாஸ்ய ரகூத்தமஹா வானராணாம் அதிபதிம் சகாராஸ்ருத வத்சலஹா அப்படிங்கிறது ஸ்லோகம். அதனுடைய பதச்சேதம் எப்படி? பశ్చాத் தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாஸ்ய ரகுத்தமஹா, ரகு பிளஸ் உத்தமஹா ரகுத்தமஹா, வானராணாம் அதிபதிம் சகார ஆசிரித வத்சலஹ இது பதவிபாகः அதவா பதச்சேதः. என்ன அர்த்தம்னாக்கா பశ్చాத்னா பிறகுன்னு அர்த்தம். எதன் பிறகு? வாலியை வீழ்த்திய பிறகு.
தபந்தம் சுக்ரீவம். தபந்தம் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறா அவ அப்படின்னாக்கா, அதாவது பெண்டிங்னு அர்த்தம். ஒரு விஷயம் பாக்கி இருக்கு. என்ன விஷயம்? சுக்ரீவனை எப்படியாச்சும் இந்த வானரங்களுடைய தலைவனா நியமிக்கணும், அவனுக்கு இந்த இடத்த அதிகாரம் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துட்டு இருக்கு இல்லையா? அது ஒரு பெண்டிங் தானே. அது எப்ப நடக்கும்? வாலியினுடைய மறைவுக்கு பின்னால நடக்கும். அந்த பிரகாரம் வாலியை இப்ப வதம் பண்ணியாச்சு. அடுத்து இருக்கிறது என்ன? சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும். அப்படி தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாசிய ரகுத்தமஹா. ரகுத்தமானா யாரு? ஸ்ரீராமஹா. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? ஆசிரித வத்சலஹா. ஆசிரித வத்சலஹானா தன்னை அண்டியவர்கள், அவளை கைவிடவே மாட்டார் ராமர். அப்பேற்பட்டவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, சுக்ரீவனை வானரானாம் அதிபதியும் சகார, வானரங்கள் சொல்லக்கூடிய அந்த கூட்டங்களுக்கு தலைமை பதவி சொல்லக்கூடிய அந்த பட்டாபிஷேகத்தை அவர் செய்து வைத்தார். யாருக்கு? சுக்ரீவனுக்கு. பశ్చాத்து தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாசிய ரகுத்தமஹா வானரானாம் அதிபதியும் சகார, வானரங்களுக்கு அதிபதியும் தலைவனாக சகார செய்து வைத்தார். யாரு? ரகுத்தமஹா. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா? ஆசிரித வத்சலஹா. யாருக்கு இப்ப பண்ணி வைக்கிறார்? சுக்ரீவம். வாலியினுடைய அந்த வதம் அப்படிங்கிறது நிகழ்ந்த பின்னர் என்ன நடக்கிறதுனாக்கா, சுக்ரீவனுக்கு பாக்கி இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை ராமர் செய்து வைத்தார். சகார அப்படிங்கிறத இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தமா இருந்துட்டு இருக்கு. அன்வயம் பாருங்க. பశ్చాத் ரகுத்தமஹா ஆசிரித வத்சலஹா தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாசிய வானராணாம் அதிபதியும் சகார அப்படிங்கிறது இந்த நூறாவது ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துட்டு இருக்கு. இப்ப நான் சொன்ன தமிழ்ல சொன்ன அர்த்தத்தை அப்படியே சம்ஸ்கிருதத்துல என்ன பண்ணிருக்கா, தாத்பரியமா நமக்கு மாத்தி கொடுத்துருக்கா. என்ன பாருங்கோ தாத்பரியம். அத்தஹா, அத்தஹானா என்ன? தேர்ஃபோர்னு அர்த்தம். இப்போ வாலியினுடைய வதம் முடிஞ்சிருத்து, அவன் சொர்க்கத்துக்கு போயிட்டான். அடுத்தது என்ன இருக்கு? பெண்டிங் ஒண்ணு இருக்கு. ரகுத்தமஹா. அந்த பெண்டிங்னா என்னது? வானரானாம் அதிபதியும். இந்த வானர கூட்டங்களுக்கு தலைவனாக இப்ப சுக்ரீவனை நியமிக்கணும். அப்பேற்பட்ட விஷயத்தை ரகுத்தமஹா எப்பேற்பட்டவர்? ஆசிரித வத்சலஹா தபந்தம் சுக்ரீவம், அவரையே ஆசிரியத்திருக்கக்கூடிய தபந்தன்னா அந்த பெண்டிங் இருக்குன்னு அர்த்தம், மிச்சம் இருக்கக்கூடிய சுக்ரீவனுக்கு சமாஸ்வாசிய வானரானாம் அதிபதியும் கிருத்தவான், வானரங்களுக்கு தலைவனாக அந்த பொறுப்பில் அவரை நியமித்தார் அப்படிங்கிற விஷயத்தை ராமபிரான் செய்து வைத்தார் அப்படிங்கறத இந்த ஸ்லோகத்துடைய தாத்பரியம். அத்தஹா ரகுத்தமஹா ஆசிரிதவத்சலஹா தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாசிய வானரானாம் அதிபதியும் கிருத்தவான் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த, அதாவது ஒரு கன்க்ளூஷன் வரணும் இல்லையா?
சமாஸ்வாசினா இப்படிதான் இந்த விஷயத்தை இப்படி கண்ட்ரோல் பண்ணணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்? வாலிய வதம் பண்ணியாச்சு, வானரங்கள்லாம் தனியா இருப்பா, தலைவன் இல்லாம ஒரு நாடு இருக்கக்கூடாது. என்ன பண்றார்? உடனடியாக சுக்ரீவனை அந்த ராஜ்யத்தினுடைய அதிபதியாக நியமித்தார் அப்படிங்கிறத அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருக்கு. வியாக்கரண பாருங்க. சந்திஹி சகார பிளஸ் ஆசிரித வத்சலஹ சகாராசிரித வத்சலஹ சவண தீர்க்க சந்திஹி சமாசஹ ரகூணாம் உத்தமஹ ரகுத்தமஹ சஷ்டி தத்புருஷः கிருதந்தாः சமாஸ்வாஸ்ய சம் இது உபசர்க பூர்வக ஆ இது உபசர்க பூர்வக ஸ்வஸ் அது கூட என்ன சேர்றது? லியப்ரத்தையத்தை சேர்க்கிறா. அப்படி சேர்ந்ததுதான் சம்மு பிளஸ் ஆ பிளஸ் ஸ்வஸ் பிளஸ் லியப் சேர்ந்ததுதான் சமாஸ்வாஸ்ய அப்படிங்கிற ரூபமானது சித்திக்கிறது. சகார செய்து வைத்தார் ரத்தம் கிரு தாது பரஸ்மைபதி தாது லிட் லகாரः பிரதம புருஷः சகார சக்ரதுஹு சக்ருஹு சகார சக்ரதுஹு சக்ருஹு அப்படிங்கிறது இந்த தொடர் வரிசையில நூறாவது ஸ்லோகமா இருக்கக்கூடிய இந்த ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய வியாக்கரண அம்சங்கள். அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் நூற்றி ஒண்ணு. இதுவும் கிஷ்கிந்தா காண்டத்துல இருக்கக்கூடிய பதிமூணாவது ஸ்லோகம். மூல ஸ்லோகா ததோ மால்யவத பிருட்டே ராமோ லக்ஷ்மண சம்யுதா உவாச சதுரோ மாசான் சீதா விரக துக்கிதா. ததோ மால்யவத பிருட்டே ராமோ லக்ஷ்மண சம்யுதா உவாச சதுரோ மாசான் சீதா விரக துக்கிதா அப்படிங்கிறது ஸ்லோகம். இதனுடைய பத விபாகம் என்ன? ததஹ மால்யவதஹ பிருட்டே ராமஹ லக்ஷ்மண சம்யுதஹ உவாச சதுரஹ மாசான் சீதா விரக துக்கிதஹ அப்படிங்கிறது பதச்சேதா அதவா பத விபாகா. என்ன அர்த்தம்னாக்கா ததஹன பிறகு, எதன் பிறகு? போன ஸ்லோகத்தை என்ன பார்த்தோம்? சுக்ரீவனுக்கு வானரங்களுடைய அதிபதியாக ஒரு விஷயத்தை ராமபிரான் செய்து வைத்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதன் பிறகு என்ன ஆறுது? மால்யவதா பிருட்டே. மால்யவதகான்னு ஒரு மலையோட பெயர், ஒரு மலைக்கு மவுண்டைன் சொல்றாலே அந்த மலையினுடைய பெயர் மால்யவதா பிருட்டே. ராமஹா லக்ஷ்மண சம்யுதா, ராமபிரான் லக்ஷ்மணுடன் சேர்ந்து உவாச உவாச அங்க வாசம் செய்தார் அர்த்தம். இப்போ நான்கு மாதங்கள் சதுரோ மாசான நான்கு மாத காலம் அந்த மால்யவதகான்னு சொல்லக்கூடிய அந்த மலையினுடைய பிட்டு அந்த மலை பகுதியில ராமர் என்ன பண்றார்? லக்ஷ்மண சம்யுதா லக்ஷ்மணனுடன் சேர்ந்து சதுரோ மாசானு உவாச நான்கு மாதங்கள் அங்கு வாசம் செய்தார். எப்படி இருந்தார்? ரொம்ப சந்தோஷமா இருந்தார்னா இல்ல, சீதா விரக துக்கிதா, இந்த விரகதாபம் சொல்லுவா இல்லையா, ஒருவரை ஒருவர் பிரிந்து வாடக்கூடிய அந்த இதுக்கு என்ன பேர்னாக்கா விரகதாபம்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட ஒரு விஷயத்துல சீதையை பிரிந்து அந்த துக்கம் தாங்க முடியாத அந்த அந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு நிலையில துக்கத்தோட என்ன பண்ணார்? சதுரோ மாசானு நான்கு மாத காலங்கள் அந்த மால்யவதகான்னு சொல்லக்கூடிய பிட்டே அந்த மலை பகுதியில ராமோ ராமஹா லக்ஷ்மண சம்யுதா லக்ஷ்மணனுடன் சேர்ந்து உவாச வாசம் செய்தார் அப்படிங்கிறதாக நம்ம இங்க பார்த்துட்டு இருக்கோம். யாரோ கையை வச்சு கிறுக்கின்னு இருக்கா, தொடாதீங்க ப்ளீஸ். ஏன் இப்படி பண்றீங்க? உங்களுக்கு ஸ்கிரீன்ல என்ன உங்களுக்கு காரியம் பாருங்க. ததோ மால்யவத பிருட்டே ராமோ லக்ஷ்மண சம்யுதா உவாச சதுரோ மாசான் சீதாவிரக துக்கிதா அப்படிங்கிறது இந்த நூற்றி ஒன்னாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில கிஷ்கிந்தா காண்டம் எடுத்தோம்னாக்கா அதனுடைய பதிமூன்றாவது ஸ்லோகம். என்ன அதனுடைய பதவிபாகம்? ததஹா மால்யவதா பிருட்டே ராமஹ லக்ஷ்மண சம்யுதா உவாச சதுரஹ மாசான் சீதாவிரக துக்கிதா இது பதவிபாகः. அன்வயः ததஹ லக்ஷ்மண சம்யுதः சீதாவிரக துக்கிதः ராமஹ மால்யவதः பிருட்டே சதுரஹ மாசான் உவாச அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அன்வயமா இருந்துருக்கு. இப்ப நான் சொன்ன தமிழ்ல சொன்ன அர்த்தத்தினுடைய தாத்பரியம் சம்ஸ்கிருதத்துல என்னவா கொடுத்துருக்கா அப்படிங்கிறத இப்ப நாம பார்க்கலாம். பாருங்க. ததஹா தாத்பரியம் ததஹா லக்ஷ்மண சம்யுதா நாம ததஹான பிறகு லக்ஷ்மண சம்யுதான லக்ஷ்மணுடன் சேர்ந்து சீதா துக்க விரகிதா ராமஹா லக்ஷ்மணுடன் இணைந்திருப்பவர் சீதையை பிரிந்து அதன் மூலமா ஏற்பட்ட ஒரு விரகதாபன்னு சொல்லக்கூடிய துக்கத்துடன் சேர்ந்தவராக இருக்கக்கூடிய ராமஹா மால்யவதா பிருட்டே அந்த மால்யவதகான்னு சொல்லக்கூடிய மலை பகுதியினுடைய அந்த மலை பகுதியில சதுரஹா மாசான உவாச நான்கு மாத காலங்கள் அங்கேயே வாசம் செய்தார் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். வியாக்கரணம் சந்திஹி ததஹா பிளஸ் மால்யவதா விசர்க உகாரஹ ராம பிளஸ் ராமஹ பிளஸ் லக்ஷ்மண சம்யுதா விசர்க உகாரஹ சதுரஹ பிளஸ் மாசான் விசர்க உகாரஹ சமாசஹ சீதாயாஹ விரஹ சீதா விரஹ பஞ்சமீ தத்புருஷः சீதா சீதாயினால ஏற்பட்ட விரகம். ஏன்னா அவர் பிரிவினால் ஏற்படக்கூடிய அந்த விரகம்னா ஒரு ஒரு மாதிரியான விரக தாபம் இல்லையா, கஷ்டம் துக்கம். சீதா விரக துக் விரகேன துக்கிதா சீதா விரக துக்கிதா திருதீயா தத்புருஷா லக்ஷ்மணேன சக சம்யுதா லக்ஷ்மண சம்யுதா லக்ஷ்மணுடன் கூடியிருப்பதனால் சேர்ந்திருப்பதனால் லக்ஷ்மண சம்யுதா இது திருத்தீயா தத்புருஷா. இப்படியாக அந்த நூற்றி ஒன்னாவது ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய தொடர் வரிசையில நூற்றி ஒண்ணு அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். அது தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் not two. தொடர் வரிசையில ஒன் not two Kishkindha காண்டம் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா அதனுடைய பதினான்காவது ஸ்லோகம். மூல ஸ்லோகா பாருங்க. அதராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணோ வானராதிபம் ஆனயத்ய பிளவ பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைர் கிரிம். அச்சராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணோ வானராதிபம்.
ஆணையத் பிளவகை சார்த்தம் அனுமத் பிரமுகைர் கிரிம் அப்படிங்கிறது ஸ்லோகம். இதனுடைய பத விபாகம் பார்க்கோ. அத ராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணஹ வானராதிபம் ஆனயத் பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைஹி கிரிம். இப்போ ராமர் இந்த இடத்துக்கு அந்த உத்தேசம் என்ன? பிரதான உத்தேசம் சீதைய தேடிண்டே போறது. அதற்கிடையில இந்த சுக்ரீவனுடைய ஒரு மித்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய மித்திரபாவமான அந்த சிநேகமானது சக்கியமானது ஏற்படுறது. அதன் பிறகு அவனுடைய கஷ்டங்களை கேட்டு அவனுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கி அவனை வானரங்களுக்கு தலைவனாக நியமிச்சாச்சு. அதன் பிறகு நான்கு மாதங்கள் அந்த மால்யவதகான்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதியிலே தங்கியாச்சு. இப்ப சீதையை தேடணும், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை யோசிச்சு என்ன பண்றார்? அத அதன பிறகு அந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு ராமஸ்ய நிர்தேசாது, ராமர் சொல்றார், லக்ஷ்மணா அவகாசம் ஆயிடுத்து, சீதை எனக்காக காத்துட்டு இருப்பா, கஷ்டப்பட்டு இருப்பா, சீதையை தேடி போனோம், நீ என்ன பண்ற, போய் சுக்ரீவனிடத்துல சொல்லி எல்லாரையும் அழைச்சிட்டு வா, நம்ம புறப்பட வேண்டிய நேரம் வந்துருது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை லக்ஷ்மண இடத்துல தெரியப்படுத்துறார். அப்படி ராமஸ்ய நிர்தேசாது, ராமருடைய அந்த விஷயங்களை கேட்டுண்டு லக்ஷ்மணா வானராதிபம் யாரு சுக்ரீவன் இடத்துல ஆணையத், அந்த சுக்ரீவனை எல்லாரையும் சுக்ரீவனிடத்துல போயிட்டு ராமர் உங்களுக்காக காத்துட்டு இருக்கார், வாங்கோ நம்ம புறப்பட வேண்டிய நேரம் வந்துடுத்து, சீதாதேவியை தேடி போனோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய பிளவகைஹி சார்த்தம் எல்லா வானராதிபன் அவனை மாத்திரமில்ல சுக்ரீவனை மாத்திரமில்ல ஆணையத்து கொண்டு வந்தார். யார் யாரை அழைத்து வந்தார்? பிளவகைஹி சார்த்தம் நிறைய வானரங்களுடன் அனுமத் பிரமுகைஹி அனுமன் முதலான முக்கியமான பிரமுகர்களையும் மற்ற வானரங்களையும் சுக்ரீவனையும் அந்த கிரிம் கிரிம்னா அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த பர்வதத்திற்கு லக்ஷ்மணன் அழைத்து வந்தார். இது யாருடைய கட்டளைக்கிணங்க? ராமபிரானுடைய கட்டளைக்கிணங்க லக்ஷ்மணன் சுக்ரீவனையும் வானரப்படைகளுடன் கூடிய அனுமன் முதலான முக்கிய பிரமுகர்களை வானரங்களை அழை ஆணையத்து அழைத்து வந்தார். எங்க எந்த இடத்துல ராமர் தங்கியிருந்தாரோ அந்த இடத்துக்கு. ஏன்னா நான்கு மாசம் ஆயிடுத்து, அடுத்து அடுத்து என்ன பண்ண வேணும் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நம்ம சிந்தனை பண்ணணும் இல்லையா? அவ இடத்துல உதவி கேட்டு தானே வந்திருக்கா, இப்ப அவளால உதவி பண்ண இல்லையோ, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கா இந்த நான்கு மாத காலங்க? ஏதோ சில காரணங்களால மழையோ இந்த மாதிரியான கால மழையோ ஏதோ அந்த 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 மாதிரி இருக்கிறதுனால பிரயாணம் பண்ண முடியாதுன்றதுக்காக அங்க நான்கு மாதம் தங்குறார். அதுக்கப்புறமா புறப்பட்டு ஆகணும் இல்லையா, அங்கேயே இருந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அதனால சுக்ரீவன் இடத்துல அந்த விஷயத்தை சொல்லப்பட்டு லக்ஷ்மணன் மூலமாக அவ எல்லாரையும் ராமர் இருக்கக்கூடிய அந்த மலை பகுதிக்கு அழைத்து வரப்பட்டது அப்படிங்கிறதோட இந்த நூற்றி ஒன்னாவது ஸ்லோகம் தொடர் வரிசையில நூற்றி ஒன்னாவது ஸ்லோகம், கிஷ்கிந்தா காண்டனா பதினான்காவது ஸ்லோகன்ற கிரமத்துல இந்த நூற்றி ஒன்றாவது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. ஸ்லோகம் என்ன? அத ராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணோ வானராதிபம் ஆனா ஆனயத் பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைர் கிரிம். அத ராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணः வானராதிபம் ஆனயத் பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைஹி கிரிம் இதி பதவிபாகः அன்வயः. அத லக்ஷ்மணः ரா- ராமஸ்ய நிர்தேசாத் பிளவகைஹி அனுமத் பிரமுகைஹி சார்த்தம் வானராதிபம் கிரிம் ஆனயத். இவாளுடன் சேர்ந்து அந்த வானராதிபம் சொல்லக்கூடிய சுக்ரீவனை அழைத்து வந்தார். யாரிடத்துல? ராமனிடத்துல. எதற்காக அழைத்து வந்தார்? மேற்கொண்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை பார்க்கணுமோ இல்லையோ, அதுக்காக அழைச்சிட்டு வந்தார்ன்றதை பார்க்கணும். அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன பாருங்க. பశ్చాத்து, பశ్చాத்துல பிறகுன்னு அர்த்தம். அதன் பிறகு லக்ஷ்மணஹ ராமஸ்ய நிர்தேசாத் பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைஹி வானராதிபம் கிரிம் ஆனயது. எந்த அந்த மால்யவதா பிரிட்டேன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்தில் தங்கியிருந்தார் இல்லையா, அந்த இடத்திற்கு அவ எல்லாரையும் லக்ஷ்மணன் அழைத்து வந்தார். வியாக்கரணம் சந்தி லக்ஷ்மணஹா பிளஸ் வானராதிபம் விசர்க உகாரஹ அனுமத் பிரமுகைஹி பிளஸ் கிரிம் விசர்க ரேஃபஹ சமாசஹ வானராணாம் அதிபஹ வானராதிபஹ சஷ்டி தத்புருஷஹ தம் வானராதிபம் அப்படிங்கிறது இந்த நூற்றி ரெண்டாவது ஸ்லோகத்துல இருக்க தொடர் வரிசையில் நூத்தி ரெண்டு ஸ்லோகம். அதுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாம பார்த்து தெரிஞ்சிட்டோம். ஏதாவது கால பர்யந்தம் பார்த்தீங்கன்னா இந்த ராமோதந்தம் அப்படிங்கிற டெக்ஸ்ட் எடுத்துட்டு நாம நூற்றி ரெண்டு ஸ்லோகங்களை கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். பெரிய விஷயம். ஒரு விஷயத்தை நம்ம நோக்கி போறோம். நான் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு ஒண்ணு சொல்லியிருந்தேன். என்னன்னாக்கா, ஒரு விஷயத்தை பார்த்து பிரமிக்கிறவா என்ன பண்ணுவானாக்கா, அந்த விஷயத்தை எடுத்தா பண்ண முடியுமா பண்ண முடியாதாங்கிற ஒரு பிரமையிலே என்ன பண்ணுவா, அதை படிக்கவே ஆரம்பிக்க மாட்டா. தொடவே அந்த எந்த விஷயமா இருந்தாலும் ஆஹ் தொடவே மாட்டா. அதுல ஏதாவது தடை வருமோ அப்படிங்கிற பயத்திலேயே ஆரம்பிக்கவே மாட்டா. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவா, ஆரம்பிச்சு போயிட்டே இருப்பா. நடுவுல விக்னங்கள் வரும்பொழுது அதுல இருந்து விடுபட்டுருவா. இன்னும் சில பேர் இருக்கா, எவ்வளவு விக்னங்கள் வந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம கடைசி வரைக்கும் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர் இருப்பா. இந்த மாதிரி நாம எடுத்துட்ட விஷயத்த சிரத்தையா முழுமையா பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த ரீதியில நமக்கு நூத்தி ரெண்டு ஸ்லோகங்களை நம்ம இது வரைக்கும் படிக்கிறதுக்கான சந்தர்ப்பமானது ஏற்பட்டிருக்கு இல்லையா? பாருங்க, இது வரைக்கும் இன்றைய தினத்திற்கான மூன்று ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். என்னென்ன ஸ்லோகங்கள் அது? பశ్చాத் தபந்தம் சுக்ரீவம் சமாஸ்வாஸ்ய ரகுத்தமஹ வானராணாம் அதிபதிம் சகார ஆசிரிதவத்சலஹ ததோ மால்யவத பிருட்டே ராமோ லக்ஷ்மண சம்யுதஹ உவாச சதுரோ மாசான் சீதா விரக துக்கிதா அத ராமஸ்ய நிர்தேசாத் லக்ஷ்மணோ வானராதிபம் ஆனயத் பிளவகைஹி சார்த்தம் அனுமத் பிரமுகைர் கிரிம் அப்படிங்கிற இந்த மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நம்ம பார்த்து தெரிஞ்சிட்டோம். ஆறாம் தேதி ஸ்ரீராமநவமி சொல்லக்கூடிய அந்த மகா உற்சவமானது வருது. இன்றைய தினத்துல நம்மளால என்ன வாசிச்சிருக்குமோ அந்த கிரந்தங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், உட்கார்ந்து சேவிக்கலாம், பாராயணம் பண்ணலாம் இல்லையா? பாருங்கோ, வரக்கூடிய என்னைக்கு அப்படின்னாக்கா வரக்கூடிய ஆறாம் தேதி இல்லையா, அன்றைய தினம் நமக்கு ஸ்ரீராமநவமி உற்சவம். ஸோ இது வரைக்கும் நமக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம அழகா உட்கார்ந்து பாராயணம் பண்ணலாம். ரெண்டு விஷயம், ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணா புண்ணியம், அது அர்த்தத்தை நன்னா தெரிஞ்சுட்டு சொல்ற சொல்லும் பொழுது இன்னும் நமக்கு அதனுடைய ஸ்ரேயஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயமான நமக்கு நன்னா கிடைக்கும். நடந்து முடிஞ்ச வரைக்கும் உட்கார்ந்து அன்றைய தினத்துல பாராயணம் பண்ணுங்கோ அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்கிறோம். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் அடுத்து அடுத்த வகுப்புல அடுத்த மூன்று ஸ்லோகத்தோட நம்ம அடுத்த வகுப்புல பார்க்கலாம். தாசன் தன்யவாதா.
அடியேன் தன்யோஸ்மி அடியேன்.
धन्योऽस्मि स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः अडियेन्.